இரண்டு நிலையில் இருந்தாலும் ஒரு நிலையாக தாதான்மிய சம்பந்தமாக இருக்கக்கூடியது. எனவே வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான். அது பேணுதல் என்று சொன்னாலே அந்த சொல்லுக்கே அழகு, அந்த சொல்லை வச்சிருக்கிறது அழகு. ஏன்னா குழந்தையும் சிவத்தையும் இறைவனையும் பேண வேண்டும். நம்ம இன்னொரு சொல்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனையும் குழந்தையும் குழந்தையை பேணுதல் என்ன அப்படின்னா, எந்நேரமும் கவனித்தலுக்கு பேர் பேணுதல். குழந்தைய ஒரு குறிப்பிட்ட வயதில் என்ன பண்ணணும், எந்நேரமும் கவனிச்சுட்டு, கவனிக்கலைன்னா பின்விளைவு என்னன்னு நம்ம பார்த்துருக்குறோம் இல்லை. அப்போ குழந்தையை எப்பொழுதும் நீங்க பாதுகாப்பதை போல இறைவனை பாதுகாக்கிறதுல எந்நேரமும் அந்த குழந்தையை எப்படி நினைச்சுக்கிட்டு அது எங்க போச்சு எங்க இருக்குன்னு எட்டி எட்டி பார்த்துட்டே இருக்கிற மாதிரி சிவத்தையும் நம்ம அறிவுக்குள்ள என்ன பண்ணிட்டே இருக்கணும், நினைந்து கொண்டே இருக்க வேண்டியது இறைவனை பேண வேண்டும் சொன்னாங்க. இது ஒரு இடம் இல்லை, நீங்க சாஸ்திரத்துக்குள்ளேயும் பார்க்கலாம். பேணு தத்துவங்கள் சோபானம் ஏறி கண்ணப்ப நாயனார் திருமலை ஏறும் பொழுது, அங்கே காளத்தி மலை ஏறும்போது பேணு தத்துவங்கள் என்னும் சோபானம் ஏறி, தத்துவங்களை நாம் பேணுதல் என்றால் கேட்டீங்கன்னா தத்துவங்களை நாம் கடக்க வேண்டும் என்பதற்கு சொல்லுவார். எனவே இங்க வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான் என்னன்னா, இவங்களுக்கு வேற நினைப்பே இல்லைம்மா, எந்நேரம் பார்த்தாலும் நம்மளை பற்றி தான் நினைப்பு, எந்நேரமும் பண்ணி உன்னையும் அப்பப்போ சொல்லுவார். இங்கே சொல்லும்போது நான் பேசு என் பாடும்போது சும்மாவே இருக்க மாட்டாங்க. அப்பப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி இப்படி அம்பாளை பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது இப்படிலாம் கொஞ்சுங்க, இப்படிலாம் இருங்க அப்படின்னு எனக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு பார்த்துக்குவேன் அப்படின்னு என்ன பண்ணுங்க, வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான்னா நம்ம மேலே ரொம்ப வெல்விசர், நம்ம மேலே ரொம்ப பாதுகாப்பாக நம்மளை எந்நேரம் நினச்சிக்கிட்டு இருக்கிறவமா அப்படின்னு சொல்லிட்டு, உமையே வரும் இவள் நம்மை பேணும் அம்மை பாராட்டும் அம்மையே என்று சொல்லி மற்றி பெருமை சேர் வடிவம் வேண்டி பெற்றனல். இப்படி வரக்கூடிய இந்த வடிவம் தானா கேட்டு வாங்கிட்டாங்க. இது யாருக்கு சொல்றாங்க? அம்மாவுக்கு சொல்றாங்க. ஏன் நம்மளாம் பெண்கள்னாவே அதெல்லாம் அழக விட மாட்டாங்க, வேண்டி வாங்கிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கவே, வேண்டி வாங்கி அழகு வேண்டான்னு சொல்ற பெண் யார் இருக்கிறா உலகத்துல இல்லைங்களா? அழகு வேண்டான்னு சொல்றதுக்கு இது இயற்கை, அந்த இயற்கையில நிலைப்பாடு. எனவே அப்படி வரக்கூடிய இவள் நம்மை பேணும் அம்மைகான் இப்பேய் வடிவம் விரும்பி பெற்றனள், வேண்டி பெற்றிருக்கிறார், வேண்டி பெற்றனள் என்று பின்னையும் அடுத்து சொல்றாங்க. அருகு வந்து அணைய, சாமி பின்னையும் பக்கத்துல வந்தாங்க, வந்தவுடன் நெருங்கி வந்துட்டாங்க. பார்த்து அம்மையே என்னும் செம்மை ஒரு மொழி. சாமி அம்மை தனக்கு தாயுமிழி தந்தையிலி தான் தனியன், அவன் வாய்விட்டு அம்மையேன்னு சொன்ன ஒரே வார்த்தை எம்பிராட்டி. அதனாலதான் திருக்கோயிலில் 63க்கும் இருக்கக்கூடிய இடத்துல எம்பிராட்டி காரைக்கால் அம்மையாருக்கு இருக்கக்கூடிய இடம் மட்டும் வேறு.
நடுவில் அமர்ந்திருப்பாங்க தாய் அன்பு, புரியுங்களா? அப்படி வரும் இவள் நம்மை பேணும் அம்மைகான் என்று சொல்லி இப்பேய் வடிவம் விரும்பி பெற்றனள் என்று சொல்லி பின்னையும் அருகு வந்த அம்மையார் அணைய அம்மையே என்னும் செம்மை ஒருமொழி உலகெல்லாம் உய்யவே அருளி செய்தார். அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறைவன் மட்டும் அம்மையே என்று காரைக்கால் அம்மையாரை அழைக்கக்கூடாது. எல்லோரும் காரைக்கால் அம்மையாரை என்னன்னு அழைக்கணும்? அம்மை என்று தான் அழைக்கணும். புனிதவதியார்னோ புரியுங்களா, காரைக்கால் பேயினோ அப்படின்லாம் பாடல் இருந்தாலும் அவர்கள் அம்மையே என்று அருள் செய்ய, அங்கணன் அம்மையே என்று அருள் செய்ய, அப்பா என்று பங்கையச் செம்பொன் பாதம் பணிந்து வீழ்ந்து எழுந்தார். தம்மை சங்கவென் குழையினாரும் தாம் எதிர்நோக்கி நம்பால் இங்கு வேண்டுவது என் என்ன இறைஞ்சி நின்று இயம்புகின்றார். இப்படி பெருமான் அம்மையே என்று கூப்பிட்டார். எப்படிப்பட்ட இறைவன்? அங்கணன். பார்வையில ரொம்ப கருணையோட கேட்கிறார். அம்மா அப்படின்னு கேட்டோன்னே தன்னுடைய பிள்ளைன்னு கூப்பிடணும், தானே முறை. இப்படிதானே கூப்பிடணும். அங்கேயே இப்படித்தான் கூப்பிட்டாரு, சரிங்களா? அப்பரேனாரு. அவர் பிள்ளாயின்னு சொல்லாம என்னன்ட்டாரு?
அடியே.
அடியேன்னாரு. இங்க அம்மையேன்னு சொன்னோன்னே இவங்க என்ன சொன்ன? மகனே, புதல்வா, பிள்ளா, இப்படி ஏதாவது சொல்லாம என்னன்ட்டாங்க?
அப்பா.
அப்பா. என்ன உறவு எப்படி சாமி அப்படி அப்பா என்று, அப்பா அப்பா என் வேண்டுதல் கேட்டு அருள் பெற வேண்டும் சொல்லி சொல்ற மாதிரி, அருள் புரிய வேண்டும் என்று சொல்ற மாதிரி இங்க வரும் அங்கணன் அம்மையே என்று அருள் செய்ய அப்பா என்று ஆர்வம் பட, எப்படி சொன்னாங்களாம்? அப்பா என்று ஆர்வம் பட சொல்லிக்கொண்டு பங்கைய செம்பொன் பாதம் பணிந்து வீழ்ந்தெழுந்தார். இந்த நிலை நமக்கு இல்லை. அதனால நமக்கு அந்த உணர்ச்சி எப்போ வருங்கிறதுக்காக ஒரு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன், புரியுங்களா? எந்த ஒரு தொடர்பும் உலகத் தொடர்பு இல்லை, யாரும் தனக்குன்னு இல்லை. அம்மாவுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா தனக்குன்னு வேற யாருமே கிடையாது, புரியுங்களா? இப்ப இருக்கக்கூடிய ஒரே ஒரு பற்று, ஒரே ஒரு நிலைப்பாடு என்னன்னா இறைவனுடைய திருவடி, புரியுங்களா? அந்த திருவடி தான் சாஸ்வதம், அந்த திருவடி தான் சரணம், அந்த திருவடி தான் புகலிடம் அப்படின்னு நிக்கிறவங்களுக்கு தான் அங்க என்ன உணர்ச்சி வந்து அப்பா என்று காலில் விழுந்து பணிந்து வீழ்ந்து எழுந்தார், புரியுங்களா? இந்த நீங்க நம்ம ஏற்கனவே அப்படின்னு சொல்லியிருப்பேன், போற்றியோம் நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை. இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நமக்கு கோவை பாசு மணியம்மையா அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லி சொன்னா அழுக வந்துடும் அவருக்கு.
நம்மளும் தான் எத்தனை தடவை இந்த பாட்டை படிக்கிறோம். போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை, எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்லைங்கிறத நாம வார்த்தையில அறிஞ்சு வச்சிருக்கிறோம்.
புகலிடம் பிறிதொன்றில்லை.
அவர்தான் ஆதாரங்கிற நம்ம எப்படி தெரிஞ்சு வச்சுக்கிறோம்? வார்த்தையால தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அனுபவத்துல நமக்கு என்ன வரும்? அவரை விட்டா இப்ப நம்ம அது சிவஞான போதத்துல ஊசல் கயிறு அற்றால் தாய் தரையே யாம் துணையாம். ஊசல்ல உட்கார்ந்து ஆடுகின்ற வரைக்கும் எது துணை?
ஊசல்.
ஊசல். இந்த ஊசலை எது தாங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்? கயிறு.
கயிறு தான்.
கயிறு தாங்குதுன்னு நினைச்சிட்டு மேல கொண்டி இல்லைங்களா, மேல குந்து, இதுதான் தாங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். என்னைக்கு உண்மையான ஆதாரம் தெரியும்னு சிவஞான போதத்தில் சொல்றார்.
அன்பு.
சிவம்தான் உண்மையான ஆதாரங்கிறது எப்ப தெரியும்னா ஊசல் கயிறு. இங்கே இப்ப இவ்வளவு தூரம் இங்க கஷ்டப்பட்டு இப்படி வந்திருக்கிறீங்களே, இந்த இடர்பாடோட இங்கு நீங்கள் வேண்டுவது என்ன என்று கேட்டவுடன் இறைஞ்சி நின்று இயம்புகின்றார். அம்மையார் அப்படியே பணிவோடு அந்த உருக்கத்தோடு இறைஞ்சி நின்று இயம்புகின்றார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உனை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். பெருமான் வேணும், என்ன வேணுமான்னு கேட்டார். என்ன வேணும் கேட்கலாம். மீண்டும் கணவனை சேர்த்து வைங்க கேட்கலாம். எங்க அப்பா என்ன நினைச்சிட்டு இருப்பார் அதில் சேர்த்து வைங்க இதெல்லாமா நினைச்சாங்க. பெருமானே மீண்டும் ஒரு பிறப்பு வேண்டாம். முதல்ல என்றைக்கும் உங்க மேல இருக்கக்கூடிய அன்பு மாறக்கூடாது, அந்த அன்பின் வாயிலாக வரக்கூடிய இன்பம் மாறக்கூடாது. இதைத்தான் முத கேட்டாங்க, இரவாத இன்ப அன்பு வேண்டி. சுவாமி மேல வைக்கிற அன்பு மாறக்கூடாது. யாராவது இப்படியா போய் கேட்குறோம்? நமக்கு எத்தனை வேணும் என்னென்னலாம் கேட்குறோம். உங்க மேல வைக்கிற அன்பு மாறவே கூடாதுங்க சாமி. இன்னைக்கு இருக்கிறதோட நாளைக்கு ஒரு பர்சன்ட் அதிகமாகணுமே தவிர அன்பு குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமா? அன்பு குறையக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நமக்கு நீங்க கொடுக்குற அருள் குறையக்கூடாதுன்னு வேணா நினைக்கிறோம். நீங்க கொடுக்குற அருள் குறையாம கொடுத்துக்கிட்டே இருங்க, இன்னைக்கு கொடுத்தோட நாளைக்கு எச்சா கொடுங்கன்னு வேணா கேட்குறோமே தவிர அன்பு குறையக்கூடாது, உங்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பு குறையக்கூடாது அப்படின்னு கேட்கிறோமா அப்படின்னு அதுக்கு தான் இந்த பாட்டை வச்சிருக்கிறாங்க. பாட்டையாவது பாடுவோம். பெருமாட்டை விண்ணப்பம் வைக்கும் போது அன்றன்றைக்கு வழிபாட்டில் என்ன விண்ணப்பம் இருக்கணும்? இரவாத இன்ப அன்பு வேண்டி. சாமி உங்க மேல அன்பு குறையக்கூடாது, அன்பினால் வருகிற இன்பம் குறையக்கூடாது. வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும். அதிகபட்ச வேண்டுதல் இவ்வளவுதான். சமயத்துல நெறியில நிற்கக்கூடியவருடைய அதிகபட்ச வேண்டுதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூவை சாமிகிட்ட திருவடியில வச்சு மீண்டும் பிறக்கிற வாய்ப்பை கொடுத்துறாதீங்க சாமி.
மீண்டும் பிறக்கிற வாய்ப்பை கொடுத்துறேன். ஏன்னா யாரும் வேற மாதிரி கேட்கல, எல்லாரும் ஒரே மாதிரி கேட்டிருக்கிறாங்க. பிறக்கக்கூடாதுன்னு தான் கேட்டிருக்கிறாங்களே தவிர, பிறந்தா உன் திருவடியை மறக்கக்கூடாதுன்னு தான் கேட்டிருக்கிறாங்களே தவிர, எல்லோரும் நான் பிறக்கணும், அவன் பேரனா பிறக்கணும், உனக்கு இப்போ வந்தேன்னா வழி வழியாக பிறக்கணும் அப்படின்லாம் யாரும் கேட்கவே இல்லை இல்லைங்களா? அப்போது பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டு. ஒருவேளை நான் கொண்டு வந்த பிராரப்த வினையினுடைய கண்மம் முடியறதுக்குள்ள எனக்கு மீண்டும் கண்ம வினை முடியலைன்னா பிறப்பு ஒன்று இருக்குமானால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். பெருமான்ட்ட விழுந்து விழுந்து மன்றாடி மன்றாடி கேட்டுக்கொள்ள வேண்டிய விஷயம், புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாதிருக்க வேண்டும். இந்த பிறவி தப்பினால் எவ்வளவு கதறி இருக்கிறாங்க ஞானிகள். ஏங்க, சிவபெருமானுடைய தன்னருளை பெற்றவர்கள் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அப்படின்னு கதறி கேட்டிருக்கிறாங்கன்னா அதில் எவ்வளவு உயர்ந்த தன்மை இருந்திருக்கும்.
பிறவி வாய்க்குமோ?
நமக்கு அந்த தன்மை இன்னும் விளங்கலை. சாமியினுடைய கருணையை மீண்டும் வந்து இன்னொரு பிறப்புல நம்மளால பெற முடியுமான்னு அப்படின்னு நினைப்பு தெரியல. அதனால என்ன நினைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, போகட்டும், இன்று போய் நாளை வாரேன் அப்படின்னு என்ன பண்றோம், டேட்டை கடத்திக்கிட்டே போறோம். புரியுங்களா? இது என்னைக்கு வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா? இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன். பிறவி பிறந்து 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 இளைத்தேனே சாமி, நான் பிறந்து பிறந்து இளைத்து விட்டேனே. பிறவி என்னும் பெருங்கடல், பெருங்கடல்ல நாம் சுழல்கிற சுழற்சி அளவில்லாத சுழற்சி. எனவே அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி. இன்னும் வேணும் சாமி. என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னம்மா இன்னும் வேணும்? சாமி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு. இவங்க எதுவுமே கேட்காதவங்க சிவபுண்ணியத்தை செஞ்சு செஞ்சு டெபாசிட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பேங்க்ல போய் லோன் கேட்டால் இதுவரை இவங்க லோன் கேட்டதே இல்லை, கேட்டவொன்னே கொடுக்கணும்னு நினைக்கிற மாதிரி கஸ்டமர். பொழுதன்னைக்கு அக்கௌண்ட்டில் போய் என்னாவது லோன் கிடைக்குமா லோன் கிடைக்குமான்னு கேட்டு லோன் கேட்டே இருந்தோம்னா பேங்க் மேனேஜர் என்ன நினைப்பான், ஐயோ என் நேரம் பார்த்தாலும் இந்த அம்மாவோட தொந்தரவு தாங்க முடியல, இந்த ஐயாவோட தொந்தரவு தாங்க முடியல, கஸ்டமர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காத மாதிரி இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, போவார், பணத்தை என்ன பண்ணுவார், டெபாசிட் பண்ணுவார், வந்துடுவார். ஐயா நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க நல்லா இருக்கீங்க, வந்தாச்சு. புரியுங்களா? இவர் ஒரு நாள் தேவைக்கு நான் ஒரு 10 லட்சம் ரூபா 10 20 லட்சமாக வாங்கிக்கிங்க, நீங்கள் உங்களுக்கு இல்லாததா, ஏன் நீங்கள் எவ்வளோ நம்ம பேங்க் முக்கியமான கஸ்டமரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்போ அம்மையார் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சிவபுண்ணியம் அளவில்லாத சிவபுண்ணியம். பெருமான் இரவாத இன்ப அன்பு வேண்டி நம்ம கொடுத்தாச்சு. பின் வேண்டுகள் என்னமா வேணும், பிறவாமை வேண்டும், இனிமேல் உனக்கு பிறப்பு இல்லை, மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை அப்படி ஒண்ணு இல்லை, இருந்தாலும் மறக்காம இப்ப கொடுத்தாச்சு. மின்னும் வேண்டும், என்ன இன்னும் வேணும்? அதான் கொடுக்குறேனே, இன்னும் என்ன வேணும் சொல்லுமா? நீ ஆடும்போது அரவா, நீ ஆடும்போது நீ ஆடிக்கொண்டு இருக்கணும். நான் உன் திருவடிக்கிலிருந்து பாடிக்கிட்டே இருக்கணும். பாடி இருக்கணும்னு சொல்ல, பாடிக்கிட்டே இருக்கணும். எப்படி? இன்னைக்கும் திருவாலங்காட்டுல அம்மையார் என்ன பண்றாங்க? திருவடி கீழே அமர்ந்து பாடுவதாகத்தான் நமக்கு மரபு. அம்மையார் திருவாலங்காட்டில இருந்து இன்னும் பாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார். இந்த அருளை பெற்ற நிலையில என்ன நடக்கிறது என்பதை வரும் வகுப்பில் சிந்திக்கலாம் என்று இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.